Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமையாசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தேசப்பற்று அதிகம் அப்படின்றதுனால தான் அவர் தமிழக சட்டப்பேரவையில் தொடக்கத்திலையும் நிறைவு பகுதியிலையும் தேசிய கீதம் ஒலிக்க வேண்டும் சொல்கிறாரா? இல்லை அவருக்கு உண்மையிலேயே அந்த அளவுக்கு தேசபக்தியில் என்ன ஈடுபாடு, வேறு ஏதாவது ஒரு நோக்கத்தின் காரணமாக அவர் இப்படி செய்கிறாரா?
அதாவது இந்த தேசப்பற்றா, அவருக்கு பதவி பற்றா, பதவி பற்றுன்னு சொல்கிற பதவி வெறின்னு சொன்னோம். அந்த விவகாரத்துக்கு நான் அடுத்து வரேன். என்னை பொறுத்தவரை இவருடைய நோக்கம் வந்து ஒன்று தான். அதாவது பாஜக ஆட்சியில் அல்லாத மாநிலங்களில் எப்படியெல்லாம் கவர்னர் இருப்பாருன்னு தெரியும். அதில் நம்பர் ஒன் கவர்னராக இருக்கார். அதாவது எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் கவர்னர் செய்கிற இந்த தகுடுதனங்கள் இன்று நேற்றல்ல, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இப்படி தான் இருந்தது. பிடிக்காத முதல்வர்கள் இல்லை பிடிக்காத ஆட்சியாளர்கள் இருந்தால் மத்திய அரசால் அனுப்பப்படுகிற கவர்னர்கள் ஏடாகூடமாக தான் இருப்பாங்க, குண்டக்க மண்டக்க தான் இருப்பாங்க. ஆனால் இவரை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரோட நோக்கம் வந்து ரொம்ப சிம்பிள். இவருக்கு வந்து இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வரணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இவருடைய இந்த எக்ஸ்பேஜுடைய பிண்டு பேஜ்னுவாங்க. அதாவது அந்த எனக்கு ஒரு பக்கம் இருக்குது Twitter பேஜ் எக்ஸ் தளத்தில், அதில் முதலில் இருக்கிற மெசேஜ் வந்து பிண்டு மெசேஜ்னு சொல்லுவோம். அதாவது எப்பவும் மாறக்கூடாத ஒரு வாசகம் பொருந்திய அந்த பதிவு இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். அந்த பேட்டியோடைய முதல் விஷயத்தை தான் பதிவு பண்ணியிருக்கார். அதில் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போது ஒரு கவர்னருக்கு என்ன கொள்கை இருக்கணும், மத்திய அரசால் அனுப்பப்படுகிற ஒரு கவர்னர் இங்கே வந்து உங்களுடைய கட்சியாக இருக்கலாம், மத்திய அரசு கட்சியாக இருக்கலாம், மத்திய அரசுக்கு பிடிக்காத கட்சியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஆளுநர் என்பவர் பொதுவாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த மாநிலங்களுடைய அதிகாரமிக்க பதவி, அலங்காரமிக்க பதவி. ஆனால் அதிகாரமிக்க பதவி என்றால் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் இல்லை. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பிண்டு மெசேஜில் அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய பேஜ் அப்படியே லே அவுட் பண்ண பேஜை வச்சிருக்கார். There is no such thing as Dravidian model, it is expired ideology. அதாவது திராவிடன் மாடல் என்ற ஒரு ஐடியா வந்து கிடையாது, அது செத்துப்போன ஐடியாலஜி, செத்துப்போன தத்துவம் என்று விஷயத்தை பேட்டி கொடுத்து அவர் இப்படி வைத்திருக்கிறார். இதுதான் பிண்டு மெசேஜ். அப்போது நான் என்ன கேட்குறேன், ஒரு கவர்னருக்கு என்ன மாதிரியான கருத்து இருக்க வேண்டும் என்றால், மாநில அரசாங்கம் நிர்வாகத்தில் கோளாறு ஏற்பட்டால் நீங்கள் சரி செய்யுங்க, இது உங்களுக்கு எதிராக போகும், இது வந்து மக்களுக்கு எதிராக போகும், இது நாட்டுக்கு எதிராக போகும்னு சொன்னீங்கன்னா அந்த மாநில அரசை நீங்கள் வழி நடத்துகிற முறை என்று நாம் புரிந்துக்கலாம். இவர் திராவிடர் மாடல் என்று தமிழ்நாட்டில் ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலமாக ஆட்சி புரிகிற கட்சிகள் இருக்கின்றன, மாறி மாறி செய்கின்றன திமுக அதிமுக. அப்போ தமிழ்நாடு மக்கள் திராவிடர் ஐடியாலஜிக்கு தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள். இவர் புதுசாக வரார், நான் வந்து வேற மாடல், நேஷ்னல் மாடல் இல்லை குஜராத் மாடல் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். என்ன கேட்குறேன், உங்களுக்கு என்ன மாடல் இருந்தால் என்ன, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மண் சார்ந்து மக்கள் சார்ந்து என்னென்ன உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கின்றன, இங்கே இருக்கிற தலைவர்கள் எப்படி தோன்றினார்கள், எப்படி போராடி தேசிய கட்சியை இங்கே வந்து எராடிகேட் பண்ணாங்க. தேசிய கட்சி இங்கே வந்து நீங்கள் எல்லா மாநிலங்களில் ஒரு தேசிய கட்சி தான் வலிமையாக இருக்கும், கர்நாடகாலையும் சரி கேரளாலையும் சரி தென்பகுதியிலேயே. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு காட்சி தமிழ்நாட்டில் இல்லை. இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற கட்சி முற்று முதலாக அறுபத்தி ஏழுலேயே தொடர்த்து எரியப்பட்டு விட்டது. அப்போ இன்னொரு தேசிய கட்சி கால் ஊன்றுவதற்கான முயற்சி தான் பாஜக செய்கிறது. அதான் கவர்னர் செய்கிறார். என்ன கேட்டீங்கன்னா இவர் ஆரம்ப காலத்துல பாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸுக்கு தான் இங்கே அதிகாரம், முதலமைச்சருக்கு தான் அதிகாரம். ஆனால் இவர் என்ன நினைக்கிறார்னா, அவர்களுக்கு மேலாக நான் அதிகாரம் படைத்தவன் என்று நினைக்கிறார். அந்த அதிகாரத்தை தான் எடுத்துக்கொள்கிறார். இப்போ முதலமைச்சர் தான் அமைச்சர்கள் நியமிக்க முடியும், அதிகாரிகள் நியமிக்க முடியும். இவருக்கு பொறுக்கலை. இப்போ நீங்கள் இந்த செந்தில் பாலாஜி விவகாரம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் ட்ராப் பண்ணார், அந்த அதிகாரம் இவருக்கு இல்லை, அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கி கொண்டார். அதே மாதிரி பேரறிவாளனுக்கு ஆதரவாக தீர்மானம் இயற்றும் போது அந்த அந்த மசோதாவை அனுப்ப மறுத்தார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு உட்டுப்பட்ட பிறகு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டார். அந்த மாதிரி பல விவகாரங்கள் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ தமிழக அரசு நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினால் அதை அனுப்பவே இல்லை, அப்படி வச்சுக்கிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விவகாரத்திலும் இவரே முடிவெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வளாகத்தில் மாணவர்களை அழைத்து பேசுகிறார். நீட் தேவை என்று மாணவர்களையும் பெற்றோர்களும் அழைத்து ஒரு மீட்டிங் நடத்தினார். அதில் அவமானப்பட்டார். ஒரு பேரண்ட் வந்து வெளியே வந்து பேட்டி கொடுத்தார். கவர்னருக்கு ஒன்றும் தெரியாத அளவுக்கு பெரிய அசிங்கப்படுத்தினார். ஏன்னா நீட் என்பது எப்படி பணம் சம்பாதிக்கிற ஒரு பயிற்சி முறையை ஏற்படுத்துகிறது என்பதை அந்த மாணவருடைய பெற்றோர் போட்டு உடைத்து விட்டார். அதற்கு பிறகு அவர் அடங்கலை. அவர் கூப்பிட்டு தமிழ்நாடு என்று சொல்லக்கூடாது, தமிழகம் என்று சொல்ல வேண்டும், நாட்டுக்குள் ஒரு நாடு இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு அறத பழசான விஷயத்தெல்லாம் பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் எத்தனையோ இருக்கின்றன. ஆறு பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே கிடையாது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் வெடித்து கிளம்பி இருக்கிறது பாலியல் விவகாரத்தில். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விசி இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தனக்கு வேண்டப்பட்ட ஒரு துணைவேந்தரை கொண்டு வந்தார். அவர் மீது முறைகேடு என்று வந்தால் அவர் நீக்க முடியவில்லை. அரசாங்கத்திற்கு ஒரு வாய்ப்பு இருந்தும் அந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதை தடுத்து விட்டு அவர் நீட்டிக்கு செய்வதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ rss, ஏபிவிபி இந்த மாதிரி நபர்களை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், அதுவும் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இப்போ என்ன பிரச்சனைனா இவருக்கு நீங்கள் கேட்டீங்க, இந்த தேசிய கீதம் இரண்டு முறை இந்த விஷயத்தை சொல்லி கவர்னர் உரையிலிருந்து வெளியே போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த கவர்னர் உரையின் போது என்ன சொல்கிறாருன்னா, சில பத்திகளை அப்படியே ஒமிட் பண்ணுறார், சிலது பத்திகளை இவர் ஆட் பண்ணுறார். அது தமிழக அரசு ஏற்க மறுத்து தீர்மானம் இயற்றியது, அவர் படித்து சரியலைன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த வருடம் இதே மாதிரி நான் உரை வாசிக்கும் முன்பு தேசிய கீதம் முதலில் வாசிக்க வேண்டும், நிறைவிலும் வாசிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு உக்காந்துட்டு தேசிய கீதம் வாசிக்கப்படும் போது புறக்கணிக்கிறார், வெளியே போயிடுறார். இந்த வருடம் ஆரம்பத்திலே ஒரு ஒன்பது நிமிடங்களுக்குள் வெளியே போகிறார். நான் கேட்குறேன், உங்களுக்கு தேசப்பற்று இருக்கிறது என்றால் நீங்கள் காட்ட வேண்டிய இடம் சட்டமன்றமா சொல்லுங்க? ஒன்றும் கிடையாது. அந்த முகமுடியை அணிந்து கொண்டிருக்கிறார். தேசப்பற்று என்ற முகமுடியை அணிந்து கொண்டு இவருக்கு என்ன பிரச்சனைனா லாயல்ட்டியை காட்டணும். யாருக்கு லாயல்ட்டி காட்டணும்? இவரை நியமித்த பாஜக அரசாங்கத்துக்கு லாயல்ட்டி காட்டணும். ஸோ அவர்கள் சொல்கிற செயலை இல்லை அவர்கள் கொடுக்கிற திட்டத்தை எப்படியாவது இங்கே கொண்டு வரணும், திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும். இதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. உண்மையிலே இவர் இந்த அரசாங்கத்தை நியாயமாக வழிநடத்த வேண்டும் என்றால் ஒரு படித்தவர், அது ஐபிஎஸ் படித்தவர், யூபிஎஸ்சி தேர்வு ஐபிஎஸ் படித்தவர், மத்திய அரசாங்கத்தில் பல ஆண்டு கால வேலை பார்த்தவர், மாநில அரசுக்கு என்ன சட்டத்திட்டங்கள் என்ன அதிகாரங்கள் இருக்குன்னு, மத்திய அரசுக்கு என்ன அதிகாரங்கள் எல்லாம் தெரிந்தவர். ஆனாலும் அவர் நோக்கம் வந்து ரொம்ப சிம்பிள், இங்கே வந்து இந்த அரசை நிலைகுலைய செய்ய வேண்டும். அதற்கு காரண காரியம் தேடுறார். மீண்டும் ஒரு நான் கூட பேசியிருந்தேன், மீண்டும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அவர் உண்மைகளை விளக்கப் போகிறார்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் வச்சாலும் எடுபடாது.
இல்லை, இப்போ இந்த ஆளுநர் ஆர்.என்.ரவி தமிழ்நாட்டுக்கு பொறுப்பேற்று வந்தபோது அவரை சந்தித்த பத்திரிகையாளர்களில் நீங்களும் ஒருவர் இருந்தீர்கள். அப்போ வந்தபோதே அவருக்கு இந்த மாதிரியான சிந்தனை போக்கு இருந்ததா? இல்லை அப்போ வந்து ஆர்.என்.ரவி ஒரு பெரிய பரந்துபட்ட ம சிந்தனையோடு தான் இருந்தாரா?
இல்லை, அப்போவும் வந்து நாங்கள் சந்திக்கும் போது நாங்கள் தான் மூன்று பேர் சந்தித்தோம். முதன்முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிற திட்டத்தை அவர் கையில் எடுத்தார். அந்த முதல் சந்திப்புக்கு பிறகு அவர் எந்த பத்திரிகையாளர் சந்தித்தார் எனக்கு தெரியல. ஆனால் வலதுசாரி பத்திரிகையாளர் சந்தித்தார். ஒரு ஆறு ஏழு பேரை தொடர்ச்சியாக சந்தித்தார். அதில் வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி, நான், எஸ்பி splakshmanan மூணு பேரையும் அழைத்தார்கள். மூன்று பேரும் ஒரே நேரத்தில் தான் போனாங்க. ஒரு இருபது நிமிட சந்திப்பு என்று அழைத்தார்கள். இரண்டு மணி நேரத்துக்கு போச்சு. ஆனால் அந்த சந்திப்பில் கூட அவருடைய நோக்கம் வந்து எங்களுக்கு தெளிவாக தெரிந்தது. ஆனால் நாங்கள் மூன்று பேரும் எங்கள் கருத்துக்களை ஆழமாக பதிய வைத்தோம். சார், இந்த நீட்டுக்கு எதிரான விவகாரத்தில் நீங்கள் ஒரு முடிவெடுங்க. தமிழக அரசு இப்படி கொடுக்கிற தீர்மானத்தை நீங்கள் அனுப்பாமல் இருந்தால் நல்லதில்லை. ஏனென்றால் நீங்கள் ஒரு கவர்னராக இருந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை என்பதை விட கவர்னர் பதவியிலிருந்து விலகி சிந்தியுங்கள். நான் சொன்னேன், இப்படியே சொன்னேன். அவருக்கு தமிழில் சொல்லணும்னா தமிழ் நான் இப்போ கற்றுட்ருக்கேன், தமிழ்லே பேசுங்கன்னு சொன்னார். கூட வந்து அவருடைய அட்வைசரும் இருந்தார்.
அப்போது வந்து சொல்லும்போது சொன்னேன், தமிழ்நாட்டில் பிறக்காத மனிதர்களை தமிழர்கள் கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள். நீங்கள் ஜியு போப் பற்றி சொல்லவே தேவையில்லை. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். அவருடைய சமாதிக்கு தமிழ்நாட்டிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டது. வேறு ஆங்கிலேயன் கட்டுவதற்கு அவர் அனுமதிக்கவே இல்லை. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்னா எழுதி வைக்க சொன்னார். அப்போ அந்த அளவுக்கு ஜியு போப் தமிழ்நாடோடு தொடர்பு இருந்தார். அது மட்டுமல்ல, benneyquik, முல்லை பெரியார் அணையை கட்டினவர் benneyquik. அவருக்கு அங்கே தேனியில் சிலை இருக்குது, மணிமண்டபம் இருக்குது. அப்போது அந்த ஊரில் சில குழந்தைகளுக்கு பென்னி குயிக்னு பேரே வச்சுருக்காங்க. நான் இது இப்படி இப்படியே சொன்னேன்.
இந்த தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை வரும்போது கூட அவருக்கு அந்த ஒரு கொண்டாட்டத்தில் ஒரு அந்த பகுதி மக்கள்
தேனியில் அவருக்கும் பொங்கல் வச்சு கொண்டாடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் சென்னையில் இருந்த முன்னாள் police commissioner A K Viswanathan இந்த பென்னி குயிக்குடைய மார்பளவு சிலையை தன் சொந்த செலவில் செய்து லண்டனுக்கு அனுப்பி வைத்தார். நீங்கள் இந்த சிலையை வந்து அந்த குடும்பம் வாரிசுகளிடம் ஒப்படைத்து நீங்கள் அங்கே திறப்புழா நடத்துங்கன்னு. அந்த அளவுக்கு தமிழர்கள் மதிப்பு வைத்திருப்பார்கள். என்னன்னா, நீங்கள் இந்த மாநிலத்துக்கு ஏதாவது செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பாஜகவில் நியமிக்கப்பட்ட கவர்னர் அப்படி பார்க்க மாட்டாங்க. இன்னொன்று சொன்னேன், ஜெயகாந்தன் எழுதிய புத்தகத்தில் இருந்த சில குறிப்புகளை எடுத்து கொண்டு போய் அவருக்கு சொன்னேன், சார் தமிழ்நாட்டில் நீங்கள் தேசப்பற்று இல்லைன்னு சொல்லாதீங்க, இந்தியா முழுமைக்கும் தேசப்பற்று கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு, முதன்மையான மாநிலம். அதுக்கு சில விளக்கங்கள் சொன்னேன். அவருக்கு வந்து புரியும்படி தமிழில் இங்கிலீஷ் சொல்லணுமா, இல்லை இல்லை அதையும் தமிழில் சொல்லுங்கள், எனக்கு தமிழ் தெரியும் அப்படின்னார். அதாவது என்னென்னா, இலக்கியத்தில் முதற்கொண்டு அரசியல் வரை மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு தேசப்பற்றில் முதன்மையாக இருந்தது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்தில் நம்ம வந்து அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது. அதை வந்து தோற்றுவித்தவர் வந்து இந்தியர் அல்ல, ஏஓ யூம்னு உங்களுக்கு தெரியும் வரலாற்றில். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏஓ யூம் தொடங்கப்பட்ட கட்சி தான், அவரால் இந்துதால் தொடங்கப்பட்டது தான் இந்திய தேசிய காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சி முதல் முதல் சுதந்திர போராட்டத்துக்கு போரிடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காங்கிரஸ் மகாசபை எதற்கு என்ற இந்த மாநாடு முதல் முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு நடத்துகிற இந்த மாநாடு எதற்கு, மகாசபை எதற்கு அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து இதுக்கு ஐம்பதாயிரம் பிட் நோட்டீஸ் அடித்து குடித்த மாநிலம் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அப்போ பாருங்க, நடத்துறது தொடங்குது மேற்கு வங்கத்தில், மாநாடு நடத்துனதெல்லாம் வடநாட்டில். ஆனால் எல்லா மொழிகளிலும் பிட் நோட்டீஸ் அடித்து கொடுத்தது தமிழ்நாடு. இது ஒரு அரசியல் பதிவு. இதை விட நம்ம முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்தியா முழுவதுக்கும் ravindranathtagore ஒரு பிரபலமான கவிஞர், நோபல் பரிசு பெற்றவர், தேசியத்தை எழுதியவர். ஆனால் அவரை விட சிறந்த கவிஞர் bharathiyar. அவர் வந்து தமிழ்நாட்டை பற்றி பாடியிருப்பாரா? ravindranathtagore கர்நாடகாவை பற்றி பாடியிருக்காரா? கிடையாது. அப்போ bharathiyar வடக்கில் இருக்கிற இமயத்தை பற்றி பாடியிருக்கிறார். வட இந்தியாவில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டுக்கு வரணும், தமிழ் பல்கலைக்கழகங்கள் வட இந்தியாவுக்கு போனோம், அப்படிலாம் பாடியிருக்கார். அப்போ பரந்துபட்ட பார்வை bharathiyarுக்கு இருக்கிறது. என்ன கொடுமை, ஒரு bharathiyar சின்ன செத்து போயிட்டார். அவருக்கு எழுதின சுதந்திர போராட்ட பாடல்களை பார்த்து காந்தியை மெய் சிலிர்த்து போனார். தாகூர் அப்படி எழுதியிருப்பாரா? கிடையாது. அப்போ நீங்க சங்க இலக்கியத்தில் முதல் கொண்டு இன்று வரை தமிழ் கவிஞர்கள் எழுதிய இல அந்த படைப்புகள்லாம் சாதாரண படைப்புகள் அல்ல. அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆராய்ந்து பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வராது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, வடக்கில் பிறந்த ஜைனமும் பௌத்தமும் எங்கே தழைத்தது? தமிழ்நாட்டில் தான் தழைத்தது. அப்படி இருக்கிற ஒரு மாநிலம் யார் வந்தாலும் ஆதரிக்கிறார்கள், யாரை வேண்டுமானாலும் பாராட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாநிலம். அப்போ இதை விட முக்கியமான விஷயம், vivekananthar அவர் எங்கு பிறந்தார்? இதையும் சொன்னேன் கவர்னர் கிட்ட. vivekananthar இந்தியாவுடைய ஒரு முகம். அந்த vivekananthar ஐ வெளிநாட்டுக்கு சிக்காகோவில் நடைபெற்ற சமய சொற்பொழிவாளர்கள் மாநாட்டிற்கு அனுப்பி வைத்தது ராமநாதபுரம் மன்னர். அப்போ ராமநாதபுரம் சேதுபதி அவருக்கு தான் அழைத்து வந்து கப்பல் மூலமாக அனுப்புகிறார் பொருட்செலவில். அங்கே வட மாநிலத்தில் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்கல்ல, யாராவது ஒருத்தர் செலவு பண்ணிருக்கலாம்ல vivekanandarுக்கு. அப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரி பற்று இருக்குது? vivekananthar என்ன தமிழ்நாட்டுக்காரா? அவர் தமிழ் தெரிந்தவரா? கிடையாது. சரி, ஆங்கிலேய காலத்தில் இந்த வந்து அந்நிய பொருட்களை பகிஷ்கரிக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த அந்நிய தயாரிப்புகளை பயன்படுத்தக்கூடாது என்று யாராவது ஒருத்தர் அந்த அந்நிய நாட்டு கப்பலுக்கு எதிராக சொந்த கப்பல் விட்டாங்களா? வட இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்கள் எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க, எத்தனையோ டாட்டாக்கள் பிர்லாக்கள் அப்போ இருந்திருப்பாங்க. யார் கப்பல் விட்டது? வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் ஒருத்தர் தான் ஆங்கிலேயனுக்கு எதிராக முதன் முதல் கப்பல் விடுகிறார், தன்னுடைய உடல் பொருள் ஆவி சொத்தெல்லாம் இழந்துட்டு. அப்போ யோசித்து பாருங்க, இந்த மாதிரியான பற்று யாருக்கு கிடைத்தது? சரி, குஜராத் இந்திய உலகமே போற்றுகிற காந்தி, அந்த காந்தி லண்டனில் பாரிஸ் பட்டம் பெற்றவர். அதன் பிறகு தென்னாப்பிரிக்காவில் போய் தொழில் செய்கிறார். அந்த காந்தி எந்த ஊருக்கு வந்து தன் சூட்டு கோட்டை வந்து தூக்கி போட்டார்? மதுரைக்கு வந்தார், சூட்டு கோட்டை தூக்கி போட்டு போனார். அவர் அரை நிர்வாண கோலத்தை அடைந்தது தமிழ்நாடு. அப்போ ஒரு இந்தியாவின் முகமாக இருக்கிற காந்திக்கு என்ன உடை அணிய வேண்டும் என்று தாக்கத்தை ஏற்படுத்தியது மதுரை. இது மட்டுமல்ல, இது ஒரு முக்கியமான விஷயம். ஜவஹர்லால் நேரு ஒன்று எழுதியிருப்பார், டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் இந்திய நாகரிக களஞ்சியத்துக்கு தென்னகம் தந்திருக்கிற நாகரிகம்தான் அதிகமான நாகரிகம். தென்னகம் எடுத்துக்கொண்ட நாகரிகத்தை விட தென்னகம் கொடுத்த நாகரிகம் தன்னிகரல்லாததுன்னு நேரு எழுதியிருக்கிறார். அப்போ யோசித்து பாருங்க, ஒரு தேசிய உணர்வோடு எப்படியான ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக அவருக்கு ஒன்று சொன்னேன். ஏன்னா அவருக்கு வந்து இந்த ramayanam மகாபாரதம் ரொம்ப பிடித்தமான விஷயம் இல்லை. ஏன்னா பாஜகவுடைய சிந்தனையில் rss பார்வையில் வளர்ந்திருக்கிறார். அவருக்கு சொன்னேன், நீங்கள் எல்லா இலக்கியத்திலும் ramayanam த்தை பற்றி படித்திருப்பீர்கள். இந்த ramayanam த்தை இன்னைக்கு எடுத்து புக் எடுத்து பாருங்க, கம்பராமாயணம் எடுத்து நீங்கள் யாருக்கிட்ட கம்பேர் பண்ணுங்க. சீதையை ராவணன் எப்படி தூக்கி சென்றான் என்று valmeki எழுதியிருப்பார். அதாவது இரண்டு கால்களுக்கு இடையே, சீதையின் இரண்டு கால்களுக்கு இடையே தன் கையை வைத்து ராவணன் தூக்கி சென்றான் தான் valmeki எழுதியிருப்பார். அதை தழுவி எழுதப்பட்ட எல்லா ramayanam இதுதான் எழுதப்பட்டிருக்கும். ஜெயகாந்தன் எழுதியிருக்கார், நான் சொல்லலை. ஆனால் கம்பன் மட்டும்தான் சீதையினுடைய அந்த பெண் தன்மைக்கு கேவலப்படாமல் அவமானப்படாமல் அந்த சீதையுடைய பாத்திரத்தை அழகாக படைத்திருப்பார். சீதை நின்ற இடத்தையே பெயர்த்து, இது கற்பனை கதை, இது ஒன்றும் உண்மை கதையெல்லாம் இல்லை, அதுக்குள்ள போக விரும்பல. ஆனால் இலக்கியத்தில் கூட தமிழன் எப்படியான ஒரு பெண் பாத்திர படைப்பை படைத்திருக்கிறான். அந்த சீதை இருந்த இடத்தையே பெயர்த்து கொண்டு இலங்கைக்கு சென்றான். இப்படி இருக்கு. அப்போ யோசித்து பாருங்க, இலக்கியம் முதல் கொண்டு அரசியல் வரை எங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது. இங்கே வந்து நீங்கள் என்ன செய்தாலும் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொண்டாடப்படுகிற நபராக மாற வேண்டும். நீங்கள் படித்தவர், அதனால் இந்த நீட் விலக்குக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எப்படியாவது வாங்கி கொடுங்க. உங்கள் பெயர் வந்து திமுக அரசாங்கத்தை விட, முதலமைச்சர் ஸ்டாலினை விட ஆர் என் ரவி பெயர் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்படும் சொன்னேன். மண்டையை மண்டையை ஆட்டினார். அவர் புரிஞ்சு போச்சு, இந்த வந்த மூணு பேருமே வந்து வில்லங்கம் பிடிச்ச பத்திரிக்காரனுங்க, இவங்களை தெரியாதனமாக கூப்பிட்டு நம்ம கன்வின்ஸ் பண்ண பார்த்துன்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் எங்களை சந்திக்கல, கூப்பிடல. இது நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு வருடங்கள் முடிந்து விட்டது. ஆனால் அவருடைய அந்த Twitter பேஜ் பின்டு பேஜிலும் சரி, இன்றைக்கு நடைமுறையும் சரி, அவர் திருந்து போவதில்லை. அவர் வந்து திருத்தவும் முடியாது. ஏன்னா அவர் வேற ஒருத்தருடைய ஏஜென்சி ஏஜென்ட்டாக வந்திருக்கார். அதனால் தமிழ்நாடு மக்கள் இந்த ஆர் என் ரவிக்கு கொடுக்கிற பாடம், புகட்டுகிற பாடம் அடுத்து வர கவர்னர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கணும். அதற்கு தமிழ்நாட்டில் பழக்கருப்பையெல்லாம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணார். பழக்கருப்பையா பேசிய வீடியோக்கள் இன்னும் இருக்குது. அதையெல்லாம் பார்த்தா நமக்கு தலை சுத்தம். அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் கவர்னருக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்து கொண்டே இருக்கணும். அப்போ தான் கவர்னர் தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு தமிழக வரி பணத்தில் வாழ்ந்து கொண்டு நாம் வந்து என்ன செய்கிறோம், தேவையில்லாத விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு முடிவுக்கு வந்து தமிழக அரசோடு இணங்கி இயந்து செயல்படுகிற ஒரு முறைக்கு வரணும். இவர் இல்லைனாலும் இன்னொருத்தர்.
நன்றி.
நன்றி.